Pongal பண்டிகையின் போது உறவினர்களை சந்தித்து மகிழ்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட தினமே காணும் பொங்கல் தினமாகும். அதையடுத்து அதன் விபரம் என்னவென்று அறிந்திடுவோம் வாருங்கள். காணும் பொங்கல், Kanni pongal. கன்னி பொங்கலா என்ன அது? பொங்கல் பண்டிகையானது 4 நாள் விழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். அவ்வாறு 4வது நாளில் பொங்கல் பண்டிகையின் இறுதி கொண்டாட்டமாக காணும் பொங்கலை கொண்டாடுவர். காணும் பொங்கலுக்கு Kanni pongal, கன்று பொங்கல், கணுப்பொங்கல், உழவர் திருநாள், திருவள்ளுவர் திருநாள் என்ற பெயர்களும் உண்டு. காணும் பொங்கல் தினத்தன்று திருமணமாகாத கன்னிப்பெண்கள் ஆண்கள் தங்களுக்கு விரைவில் திருமணமாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது வழக்கம். அதனால்தான் இந்நாளை Kanni pongal என்றும் அழைக்கின்றனர். மேலும் கல்யாணமாகாத கன்னிப்பெண்கள் கூடி வைக்கும் பொங்கல் Kanni pongal என்றும் கூறுவர். இளைஞர்கள் பலரும் காளைகளை தழுவி தங்கள் வீரத்தை வெளிப்படுத்துவர். சில ஊர்களில் ஏறு தழுவுதல் நடைபெறும். அதேபோல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை அழைத்து விருந்து கொடுத்து அவர்கள் வழங்கும் அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வது வழக்கமாகும். இந்நாளன்று குடும்பத்தில் அனைவரும் ஒன்று கூடி காணப்படுவதால் தான் இது காணும் பொங்கல் என்று கூறப்படுகிறது. காணும் பொங்கல் நாளில் பெரியோர்களையும் அறிஞர்களையும் செல்வந்தர்களையும் சென்று சந்திப்பதன் மூலமாக அவர்களது ஆசியும் ஆதரவும் கிடைக்கும். அத்துடன் பண்டைய கலாச்சாரம் பண்பாட்டை எவ்வாறு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும், இளைஞர்கள் எப்படி அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிந்திடும் நாளாகவும் கருதுவது உண்டு. ஒரு சிலர் வெளியூர்களில் உள்ள உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரை இந்நாளில் சந்திக்க செல்வதும் உண்டு. சிறிய மற்றும் நடுத்தர நகரங்களில் இந்த பழக்கம் இன்றைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் சென்னை போன்ற பகுதிகளில் மக்கள் சுற்றுலா தலங்களுக்கு சென்று கொண்டாடுகின்றனர் அல்லது மெரினா கடற்கரை மற்றும் பூங்காக்களில் மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். காணும் பொங்கல் அல்லது Kanni pongal பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.